இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒரு படம் வந்து தேட்டருக்கு வந்தால் தான் முதல்ல அவங்களுக்கு பிஸ்னஸ்ஸே. நீங்கள் அப்போ கூட யாருமே குரல் கொடுக்கல Tamil இண்டஸ்ட்ரியில். தான் படம் வரும்போது தான் வலிக்கும் போது தான் எல்லாத்தையும் சொல்கிறீங்க. இது காலகாலமாக உங்களுக்கு தெரியாதா? பார்க்கிங் இருக்குது, சோமாஸ் விற்கிறானுங்க, சமோசா விற்கிறானுங்க, வாட்டர் பாட்டில் எடுத்து போகக்கூடாது, வெளியிலேருந்து தின்பண்டங்கள் வாங்கிட்டு போகக்கூடாதுன்னு எப்போத்தையோ தெரிய கொண்டு வந்தாங்களே, அன்னைக்கு குரல் கொடுக்காம இன்னைக்கு குரல் கொடுத்துட்ருக்கீங்க.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி ரெண்டு கேள்வி.
ம்
ஒன்று வந்து கேன்டீனோட ரேட் பற்றி நம்ம பேசினோம், அதை பற்றி அது செகண்டு. ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சல்லியர்கள் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கலன்ட்டு. கூடுமான விரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசரே வந்து ப்ரெஸ் மீட்டில் தான் கன்வே பண்ணார். அப்போ ப்ரெஸ் மீட்டில் சொன்னதுக்கு மேலே ஒரு குரல் வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே போதுமான குரல் தான். அதுவே பலமாகவும் ஒழிச்சிருச்சு, எல்லாத்துக்குமே போய் சேர வேண்டிய இடம் எல்லா இடத்துலையுமே போய் சேர்ந்துருச்சு. அது ஒன்று. இன்னொன்று வந்து அதுக்கு எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறோம், எந்த மாதிரியான ஒரு ஜேர்னி எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது அவரோட ஒரு மெத்தட் தான். அது வந்து அதே அடுத்த வாரம் தள்ளி வந்திருக்கலாம். அதில் ஒரு எப்படி ஒரு நல்லது இருக்கோ அதே மாதிரி ஒரு கெட்டதும் இருக்குது. அந்த மாதிரியான சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சால்யூஷன் பார்க்கலாம் முடிஞ்ச வரைக்கும். அதுதான் அந்த மாதிரி போயிருந்துருக்கலாம். எப்போவுமே ஒரு திரைப்படம் திரைக்கு வர்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு உண்டான வழிமுறைகளில் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்தும் எடுத்துருக்கலாம். அதுக்குண்டான ப்ராப்ளம் இருக்குது. பட்டு அது எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டார். அதுக்கு மேலே மறுபடியும் அதை ஆம்ப்ளிஃபை பண்ண வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை, மால் போன்ற திரையரங்கில் பெரிய இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறு படங்கள் உள்ளே கூட நுழைய முடியல. அப்போ உங்கள் படமும் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா நிறுத்திடுவீங்களா? தேட்டருக்கு போக மாட்டீங்களா? எல்லா மால்லையும் தான்.
சின்ன டப்பா தேட்டரில் போட்டாலும் படம் நல்லா இருக்குன்னா மால் தேட்டர் தானாக கூப்பிடுவான். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று, சினிமா பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, டிக்கெட் ரேட்டெல்லாம் பேசுகிறோமில்ல, இனிமேல் சினிமா என்ன ஆகும் தெரியுங்களா? இன்டர்வல் வரைக்கும் நூற்றி இருபது, இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது. பாதி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்ட்டு வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா மிச்சம். செகண்டாகவும் பார்க்குற மாதிரி இருந்தால் இரநூத்தி நாற்பது ரூபா கொடுக்கணும். இப்படியெல்லாம் சினிமா வந்தாலும் வரும். நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஃபேமிலி இன்றைக்கி ஒரு சராசரி ஒரு மீடியம் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர், ரெண்டு குழந்தைகளோட நாலு பேர் போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஒரு படம் பார்க்குறதுக்கு நாலு பேருக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட் போட்டால் என்னாச்சு? அறநூறுவாச்சா? அவ்வளோதானே செலவு பண்ண முடியும். மீறி மீறி போனால் உள்ளே ஒரு இரநூறுவா செலவு பண்ணலாம் இந்த குழந்தைகளுக்கு. ஒரு ஃபேமிலி சினிமாவுக்கு போயிருக்கு, படம் பார்த்துட்ருக்காங்க, குழந்தைங்க ஃபஸ்ட் ஹாஃபில் சும்மா விழுந்து விழுந்து சிரிக்குது, அவ்வளோ காமெடி. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணான், பயங்கர காமெடி செகண்ட் ஹாஃபில். ஆனால் குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு, சிரிக்கல. ஏன்னா இன்டர்வலில் அவங்க அப்பா வந்து பாப்கார்ன் வாங்கி தரல.
முந்நூறுரூவா நானூறுரூவாய் பாப்கார்ன் வாங்கலை, குழந்தை அழுகுது. அப்போ ஒரு ஃபேமிலி என்பவங்க ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா மீறி போனால் ஒரு எட்நூறுரூவா ஒரு ஃபேமிலி படம் பார்க்குறது போய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தூக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. எப்படி தேட்டருக்கு வருவாங்க? ஃபஸ்ட்டு ரீசனே சார், தேட்டர் க்ரௌடு வரதுக்கு முதல் காரணமே இந்த தேட்டரில் வந்து ரேட்டை குறைக்கணும் காஃபி டீலிருந்து. நான் சொல்கிறது அதுதான். இதுக்கு வந்து எந்த தயாரிப்பாளர்களோ எந்த தேட்டருக்காரங்களோ அதுக்கு வந்து எது இது எடுக்கிறதே இல்லை, ஒரு முயற்சி எடுப்பதே கிடையாது. ஏன் அதே காப்பி தானே வெளியே குடிக்கிற முப்பது ரூபா காப்பி தானே அவனும் கொடுக்குறான், அப்புறம் எதுக்கு? புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ தியேட்டருக்கு பப்ளிக் வராத முதல் காரணமே இந்த தேட்டர் தான்.
சார் நம் அந்த சார் இங்க சார் இங்க இங்க பாருங்க, ஆடியன்ஸ் வந்து எல்லா மூவியும் பார்க்குறாங்க.
படம் எல்லாம் அப்புறம். ஆ ஆ
மெயினாக வந்து இந்த ரீ ரிலீஸ் மூவி இருக்கு பார்த்தீங்களா, மங்காத்தான்னு சொல்லக்கூடிய மூவி, அதால கில்லின்னு சொல்லக்கூடிய மூவி நாலு வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு சார்.
ஆ
எல்லா தேட்டர்லையுமே வந்து முக்காவாசி தேட்டரில் ஆடியன்ஸ் வந்து இது பண்ணுறாங்க. ஆடியன்ஸ் கிட்ட கேட்கும் போது இப்போ உள்ள மூவியோட கிளாரிட்டி ஒர்த்தா இல்லை, அப்போ உள்ள மூவி கிளாரிட்டி ஒர்த்தா இருந்துச்சுன்னு ஆடியன்ஸோட ஃபீட்பேக் சொல்றாங்க. நீங்களே செக் பண்ணிக்கலாம். மங்காத்தாவோட ஓடிச்சு சார், ஓடிச்சு.
படையப்பா படம் கூட சார் ஃபஸ்ட்டு ரிலீஸில் வந்து ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணுச்சு.
ஆமா ஓடிச்சு.
அதே ரீ ரிலீஸ் அறுபது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு.
ஏ என்ன கா மக்கள் வந்து தேட்டருக்கு வரதான் செய்யறாங்க. பாப்கார்ன் ரேட்டுக்காக மக்கள் தேட்டருக்கு வராம இல்லவே இல்லை.
ஐயோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல சாமி.
ஆ ஆ
ஐநூறுரூவா தான் செலவு பண்ண முடியுங்கிற வர்றதில்லை.
அப்படியா இல்லை சார், ரெண்டாயிரம் ரூபாய் கூட எல்லாரும் வாங்குறாங்க சார். நீங்க ஏஜிஎஸ் போய் பாருங்க, எல்லாருமே வாங்குறா சார்.
அது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
படத்தோட குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு ஒரு மிடி அதெல்லாம் கிடையாது.
இதுதான் கணக்கு.
மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லா படம் பார்க்குற ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரசிகர் படமே பார்க்கணும் கிடையாது. சினிமா ரசிகர்கள் என்பது சகல படங்களை பார்க்குறோம் நிறைய பேர் இருக்கான். பர்டிகுலர் ரசிகர்களை விட பொதுவாக சினிமாவை ரசிக்கும் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். எல்லா படத்தையும் பார்ப்பாங்க, அவங்க தான் அதிகம். அவங்க ஏன் உள்ளே வர்றதில்லை? நான் சொல்கிறது குறிப்பாக ஃபேமிலியோடு ஏன் வர்றதில்லை? ஃபஸ்ட்டு ரீசன் நாலு மடங்கு செலவு, அவங்கள அவங்களால முடியாது. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு நாலு படத்துக்கு அறநூறுரூவா செலவாகுதுன்னா நாலு படத்தையும் பார்ப்பேன். நான் ஒவ்வொரு தடவை படம் போகும்போது ஆயிரம் ரூபா செலவு, நாலு படம் பார்க்க முடியாது என்னுடைய வருமானத்துக்கு. நீங்கள் அதை யோசிக்கணும், அதுதான் உண்மை. தியேட்டருக்கு க்ரௌடு வரும்னா உள்ள நுழைஞ்சோன்னே அவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும், காஃபி கீஃபி சாப்பிடணுன்னா அந்த ரேட்டை குறைங்க, ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருவான். அந்த நூ கொடுக்குற நூற்றம்பது ரூபாய்க்கு எந்த படமும் குறைய இருக்காது. அதெல்லாம் சும்மா. ஏன் வர்றதில்லைங்கிறது தான் ரீசன் சொல்கிறேன். காஸ்ட்டு வந்து உள்ளே விற்கிற பொருட்களுடைய விலை வந்து ரொம்ப ஓவர் டிக்கெட்டை விட. அதனால தான் ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றதில்லை. ஜாலியாக போகிறவன் போவான், ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவா செலவு பண்ணுறோம் உள்ள தேட்டருக்குள்ளே போவான், எல்லா படத்துக்கும் போவான். ஆனால் சராசரி ஒரு ஏழைபாளையம் கூட ஒரு தேட்டரில் வந்து படம் பார்க்கணுன்னா இந்த டிக்கெட் ரேட்டுக்கு நிச்சயமாக வருவாங்க. உள்ளே வந்து சாப்பிட்ற பொருள்னாலே வர்றதில்லை.
இப்போ Tamil சினிமாவில் ஜாதி பிரச்சனைகள் அதிகம் வந்துருச்சு. அதை அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா சினிமா, ஆமாம், இப்போ சினிமா வந்து நம்ம படம் எடுக்கணும்னு வச்சிங்களேன், நீங்கள் புதுசாக வரீங்க, ஒரு நல்ல கதையை தான் தேர்ந்தெடுப்பீங்க.
ஜாதி படங்களா?
ஆனால் சினிமான்றது மாற்றிட்டாங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஜாதிகள் அப்படின்னு ஆக்கிட்டாங்க.
ஓகே
நீ ஒன்று எடுத்தால் நான் ஒன்று எடுப்பேன். இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறேன்.
வழக்கறிஞருங்கிறது ஒரு பெருமையாக இருக்குது. இந்த கமிஷன் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, இதை தடுக்கிறதுக்கு ஒரு வழக்கறிஞராக நீங்கள் என்ன பண்ணீங்க?
இது வந்து வழக்கறிஞராக ஒன்றுமே பண்ண முடியாது சார். இது எப்படி இருக்குன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு நூறுரூவா கொடுக்குறேன், இவர் தான் மிடில் மேன் வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட நூறுரூவா கொடுங்கன்னு நான் கொடுக்குறேன். நீங்கள் இவர்கிட்ட நீ எனக்கு நூறுரூவா வாங்கி கொடு, நான் உனக்கு பத்து ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் போய் எப்படி வழக்கு போட முடியும்? இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து நான் என்கிட்ட நூறுரூவா நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் நூறுரூவா தரல, இவர் பத்து ரூபா எடுத்துட்டான்னு சொன்னால் நான் வழக்கு போடலாம். இது வந்து அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்ககிட்ட டைரெக்டாக பேசுகிறேன், நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக பேசுகிறீங்க, எதுக்கு இன்னொரு ஆள்? அப்படி அப்படி கொடுக்கணும்னா நீங்கள் என்கிட்ட தொண்ணூறுரூவா வாங்கிட்டு பத்து ரூபா கொடுக்கணும்.
இதில் இன்னொரு விஷயம் தெரியுமா? துணை நடிகர் சங்கமும் சரி, ஃபைட் மாஸ்டர் அசோசியேஷனும் சரி, டான்ஸ் மாஸ்டர் அசோசியேஷனும் சரி, சம்பளத்தில் ஒரு விஷயம் பிடித்தம் பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
அதுக்கு பேர் என்ன?
அது அவங்க யூனியனை ரன் பண்ணுறதுக்கு அவங்க வச்சுருக்காங்க. பட் அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வருது. அதுக்கு அவங்க பில் கொடுக்குறாங்க. அந்த பில்லுலாம் அவங்க எவ்வளோ சார்ஜ்னு போட்டிருக்காங்க. பட் இதுக்கு பில் கிடையாது. இது நம்பிக்கையில் சார். இது வந்து கமிஷன் வந்து நம்பிக்கை மோசடி சார். ஒருத்தவங்க நம்பிக்கையை வந்து சேலஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு எதுவுமே அதை விட கேவலமான விஷயம் எதுவும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் நம்புகிறேன். அந்த அந்த மாதிரி அவங்க பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது, என்னடா காசு தானடா அப்படின்னு சொல்லிட்டு. Okay, thank you thank you thank you
படம் வந்து பிப்ரவரி ஆறு ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாருமே வந்து உங்களுடைய.
சார். எனக்கு இந்த ஜாதி மதம் அதிலெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லை. எனக்கு எல்லாருமே ஈக்குவல்னு நினைக்கிறவன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் எல்லாத்தையும் ஈக்குவல் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் படத்தை படமாக பார்ப்பீங்க. நான் சொல்கிறது அதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக சிறை படம் வந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு ஷார்ட் நான் அந்த இன்ஸ்டாவில் பார்க்கும்போது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கோர்ட்டுக்கு வெளியே வந்து இவர் இது பண்ணுவார், நமாஸ் பண்ணுவாங்க, சாப்பிடு. எனக்கு அது பார்க்கும்போது எனக்கு சீனாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா எனக்கு அவரும் ஒன்று தான், அவங்களும் ஒன்று தான், ரைட்டுங்களா? அந்த மாதிரி உங்கள் மதம் உங்கள் ஜாதி உங்களுக்கு பெருசுன்னு தெரிஞ்சாதான் நான் இந்த ஜாதியில் இருக்கேன், நான் அவனை மதிக்கிறேன்னு அது அது சொல்கிறதே கேவலம்னு நினைக்கிறேன் சார். எல்லாருமே ஒன்று தானே அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு எல்லா படமுமே படமாக தெரியும், கதையாக தெரியும். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே கிடையாது இதில்.